அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ ச பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்வதற்கு உண்டான வழிதான் நமக்கு தெரியாத இருக்குது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிரெண்டு ராசியில் முதலாவதாக வரக்கூடிய ராசியான மேச ராசிக்காரங்க வாரத்தில் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை நாளில் சிவன் கோவிலுக்கு போய் அபிஷேகத்திற்கு தேவையான பால், பழம், இளநீர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி, கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படுன்னு சொல்லலாங்க. இரண்டாவதாக வரக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் மற்றும் தடைகளை பார்த்துருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் தடைகள் விலக வேணும்னா நீங்கள் போகும் வழியில் இருக்கக்கூடிய பசுமாட்டுகளுக்கு தீவனத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாங்க. அப்படி முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு போய் ஒரு வாழைப்பழத்தை கூட வாங்கி பசுமாட்டுக்கு தானமாக கொடுக்கலாம். அப்படி கொடுப்பதன் மூலமாக இது வந் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் தடைகள் நீங்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி செல்வ செழிப்பு கிடைக்குன்னு சொல்லலாங்க. மிதுன ராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமா கோவிலுக்கு போய் பச்சை பயிரை தானமாக கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிருங்க. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு வளையல் மற்றும் மஞ்சள் குங்குமத்தை தானமாக கொடுப்பதன் மூலமாக இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்குன்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரங்க உங்கள் வீட்டில் வெளி இடங்கள்லையோ அல்லது மொட்டை மாடியிலையோ மண் சட்டியில் இல்லைன்னா ஒரு பாத்திரத்தை தண்ணீர் எப்போதுமே குறையாத மாதிரி பார்த்துக்கங்க. அப் தாகத்தோட வரக்கூடிய பறவைங்க அந்த தண்ணீரை குடிப்பதனால உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த ராசிக்காரங்க சிவன் கோவிலுக்கு திங்கட்கிழமை நாளில் பசும்பால் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுப்பதன் மூலமாக இதுவரை வருமானத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. சிம்ம ராசிக்காரங்க செம்பு அல்லது பித்தளை பாத்திரத்தை எடுத்துக்கங்க. இரவு நேரத்தில் நீங்கள் படுக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தால் தலைக்கு மேலே ஒரு செம்பு அல்லது பித்தளை பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணீரை எடுத்து வீட்டினோட கிழக்கு பகுதியில் முழுவதுமாக தெளித்து விட வேணுங்க. இப்படி தெளிப்பதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடுன்னு சொல்லலாங்க.
இப்படி செய்வதன் மூலமாக இதுவரை வருமானத்தில் இருந்த சின்ன சின்ன தடைகள் அனைத்தும் விலகிவிடும்னு சொல்லலாங்க. அதே போல் கிழக்கு பக்கத்தில் செடிகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணீரை கூட செடிகளுக்கு ஊற்றுவதனால நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. கன்னிராசிக்காரங்க புதன்கிழமை நாளில் புதன் பகவானுக்கு உரிய பச்சை நிற ஆடைகளை உடுத்தி கொள்வதனால அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்றும் வருமானத்தில் தடை இருக்கு, தடை விலக வேணும்னா புத பகவானுடைய அனுகிரகங்க தேவைப்படுது. புதன்கிழமை நாளில் சின்ன கைக்குட்டையாவது பயன்படுத்துவது சிறப்பான பலன்களை தருன்னு சொல்லலாங்க. அதே போல் கோவிலில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு வெல்லம் கலந்த கோதுமை மாவு கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. வருமான தடை விலகி செல்வ செழிப்பு உண்டாகுன்னு சொல்லலாங்க. துளாராசிக்காரங்களுக்கு பணம் பல வழிகளிலும் வந்தாலும் கூட வந்த வழியிலேயே போகக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி செல்வ செழிப்பு உண்டாக இந்த துளாராசிக்காரங்க திங்கட்கிழமை நாளில் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு இளநீர், பசும்பால், பன்னீர் போன்ற பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பதனால இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி செல்வ செழிப்பு உண்டாகுன்னு சொல்லலாங்க. விருச்சக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறையா கஷ்டம், வருமானம் வருமானம் சம்பந்தமான பிரச்சனைகளை எவ்வளவோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வருமான தடை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாக பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் சஷ்டி நாட்களில் அபிஷேக பொருட்கள் மற்றும் கடலை பருப்பை நெய்வேத்தியம் செய்வது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரங்க வெள்ளிக்கிழமை நாளில் மஞ்சள் நிறத்தில் உடை அணிவது, மஞ்சள் நிறத்தில் கைக்குட்டையை பயன்படுத்துவது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. படிக்க தெரியாதவங்க அந்த பாட்டை ஒலிக்க செய்து கேட்பதன் மூலமாக நன்மை கிடைக்குன்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் ஐந்து முக குத்து விளக்கை எடுத்து அதில் தாமரைத்தண்டு திரியை போட்டு நெய் தீபம் ஏற்றி வந்தோம்னா வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பகைவர்களால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரங்க வீட்டில் துளசி செடியை வச்சு வளர்த்திட்டு வருவதனால நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் நல்ல ஒரு யோகம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அப்படி துளசி செடியை வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வர முடியாதவங்க பெரு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்குன்னு சொல்லலாங்க.
வீட்டில் இருக்கக்கூடிய மாடத்தில் துளசி செடி வச்சு வளர்த்திட்டு வரவங்க சனிக்கிழமை நாளில் துளசி செடிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா இதுவரை வருமானத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க சனிக்கிழமை நாளில் சனி பகவானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாக சொல்லலாங்க. இந்த கும்பராசிக்காரங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்குள்ள நவகிரக சன்னதிக்கு சனி பகவானுக்கு நேராக நிற்காமல் ஒரு புறமாக நின்று எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. வழிபாட்டினை தொடர்ந்து சனிக்கிழமை நாளில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வருமான தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்குன்னு சொல்லலாங்க. மீன ராசிக்காரங்க வியாழக்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு குரு மற்றும் தட்சிணாமூர்த்தி செல்வ செழிப்பை கொடுப்பாருன்னு சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாளில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து அல்லது மஞ்சள் நிறத்தில் கைக்குட்டையை கையில் வச்சுக்கிட்டு குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் மஞ்சள் நிறத்தில் நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக யோகம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. வீரத்தின் நாயகனான செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் மேச ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாங்க. காதல் கிரகமான சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் என்று சொல்லலாங்க. அறிவின் நாயகனான புதனை அதிபதியாக கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாங்க. மனோகாரகனான சந்திரனை அதிபதியாக கொண்டவர்கள் கடகராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். இவரை ஆட்சி நாயகன் என்றும் சொல்லலாம். சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாங்க. புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்கள் புதுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் பேசுவதில் ஆற்றல் கொண்டவர்கள் என்றும் சொல்லலாங்க. சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாங்க. துணிச்சல்காரனான செவ்வாயை அதிபதியாக கொண்டவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாங்க. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் தெய்வ பக்தியும் தேச பக்தியும் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்றும் சொல்லலாங்க. அதே போல வீரமும் விக விவேகமும் கொண்டவர்கள் ஆவாருங்க. சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசிக்காரங்க நீங்கள் எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடும் இனிமையான குணத்தோடும் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. சனியை அதிபதியாக கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாங்க. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில படிப்படியான வளர்ச்சியை காணக்கூடிய நேரமாகுங்க. ராசிக்காரங்க தானம் செய்வதில் அதிகமான ஆர்வத்தை காட்டுவாங்க. இந்த ராசிக்காரங்கிட யாராவது ஆலோசனை கேட்டாங்கன்னா அவங்க நிதானமாகவும் பொறுமையாக தாங்க நல்ல ஆலோசனை சொல்லுவாங்க.
இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.